யாழ்ப்பாணத்துல பல அறிவுசார் அரிய நூல்களை கொண்ட ஒரு நூலகம் இருக்குன்னு உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? K A S Sathiyamanai நூலகம் யாழ்ப்பாணம் சுழிபுரத்தில் அமைந்துள்ளது. இந்த நூலகம் இலங்கையின் பொது உடைமை இயக்கத்தின் முன்னோடியான தோழர் கே ஏ சுப்பிரமணியம் அவர்களின் நினைவாக அவரது பிள்ளைகள் மற்றும் குடும்பத்தவரால் உருவாக்கப்பட்டது. இங்கு முற்று முழுதாக அறிவுசார் நூல்களே உள்ளன. யாழ் பொது நூலகத்தில் கிடைக்க முடியாத சில அரிய நூல்களும் இங்கு கிடைக்கக்கூடியதாக உள்ளது. இவங்க சிறுபொறி என்ற மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை வெளிவரும் இதழ் ஒன்றையும் வெளியிடுறாங்க. இவ்விதழ் மாணவர்களின் ஆக்கங்கள், கதை, கட்டுரை, ஓவியம், குறுக்கெழுத்து போட்டி, சூடோக்கு, சித்திரத்தொடர் மற்றும் பல அறிவுசார் கட்டுரைகளை உள்ளடக்கியது. மேலும் இவங்க பல சமூக செயற்பாடுகளையும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த லைப்ரரி ஒவ்வொரு நாளும் காலை ஒன்பது முப்பது மணியிலிருந்து மாலை ஐந்து முப்பது வரை திறந்திருக்கும். நீங்களும் புத்தகங்கள் வாசிக்கும் பழக்கமுடையவராயின் ஒரு முறை இங்கு சென்று வாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுடையதாக இருக்கும். இது என்னோட யூடியூப் சேனல், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.